ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் மழை பெய்யுதுங்க. ஆடெல்லாம் மேய்க்கலாம் அப்படின்ட்டு பிடிச்சிட்டு போகலான்ட்டு வந்தேன். ஆடெல்லாம் எதுவும் வெளியிலே வர மாட்டேங்குதுங்க, பட்டிக்குள்ளேயே நிற்கிது. ஏன்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கனால பயந்துக்கிட்டு எதுவுமே வெளியில் வர மாட்டேங்குது. பாருங்கள், நம்ம செம்பிளி ஆடு நாட்டாடு ரெண்டுமே உள்ளே தான் நிற்கிது, எதுவுமே வெளியில் வர மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல.
கொஞ்சம் மழை விட்டுருக்குங்க. ஆட்டை மேய்ச்சலுக்கு பிடிக்கலான்னு பார்த்தா ஒன்றும் போக மாட்டேங்குது. மழை லேசாக தான் விட்டுருக்கு, அதனால் பயந்துக்கிட்டு எல்லாம் உள்ளுக்கே நிற்கிது. மழை பெஞ்சாலே இந்த பிரச்சனை ஒன்று இருக்குங்க, ஒன்றும் நகர மாட்டேங்குது இடத்த விட்டு. இன்றைக்கி வெள்ளாடு செம்மறியாடு எல்லாத்தையுமே மேய்ச்சலுக்கு பிடிச்சிட்டு போகிறோங்க. மழை கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அப்படியே கொண்டுட்டு போய் மேய்ச்சிட்டு வரலாம் அப்படின்ட்டு தான் பிடிச்சிட்டு போகிறோம். இந்த செம்பிளியாடு பார்த்திங்கன்னா 2 குட்டி போட்டிருக்குங்க. பொதுவாக செம்பிளியாடு ஒரு குட்டி தாங்க போடும், சில ஆடுகள் தான் 2 குட்டி போடும். அதே மாதிரி இந்த ஆடும் 2 குட்டி போட்டிருக்குங்க. என்ன 2 குட்டி போட்டால் கொஞ்சம் பால் பத்தாது ஆட்டுக்கு. ஒரு குட்டி போட்டிருந்துச்சுன்னா நம்ம ஆட்டுப்பாலே கொடுத்துக்கலாங்க, கரெக்டாக இருக்கும். 2 குட்டி போட்டதுனால பத்தலை பால். காலையிலேருந்து பார்த்திங்கன்னா வெயிலும் மழையும் மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்குங்க. அதனால் நாங்கள் ஆட்டை சரியாக மேய்க்க முடியல. வெள்ளை சோளம் காட்டிலேயே விட்டு மேய்க்கிறோம். பாருங்கள், ஆடெல்லாம் அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆடை காட்டுக்குள்ளே மேய்க்கலான்னு தாங்க பார்த்தோம். மழை வந்துக்கிட்டே இருக்குது. கொஞ்ச நேரம் வெயில் அடிக்குது, பார்த்திங்கன்னா மறுபடியும் மழை வந்துடுது. ஆட்டை சரியாக மேய்க்க முடியல. சரி நம்ம சோளக்காட்டிலே விட்டு மேய்ச்சிடலாம் அப்படின்ட்டு தான் மேய்ச்சிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா திடீர்னு எப்போ மழை வரும்னே சொல்ல முடியாது. மேலெல்லாம் பாருங்கள் கற்கள் இருக்குது. எப்படியும் இன்னொரு 10 நிமிஷத்தில் மழை வரா மாதிரி தான் தெரியுது. இன்றைக்கி ஃபுல்லாகவுமே இப்படி தாங்க பண்ணிக்கிட்டு இருக்குது மானம். வெயில் அடிக்குது, கொஞ்ச நேரத்தில் மழை வந்துடுது. ஆனால் இப்போ வெயில் அடிக்குது, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மழை வந்துடும் கண்டிப்பாக. இந்த மழை காலம் வந்தாலே இந்த பிரச்சனை ஒன்று இருக்குங்க. ஆட்டு மாட்டை வந்து நம்ம வீட்டிலையே கட்டி வச்சு தீனி போட முடியாது. 1 2 ஆடாக இருந்தால் நம்ம வீட்டில் வச்சு கட்டி தீனி போடலாங்க. இவ்வளோ ஆடு இருக்கும்போது நம்ம கொண்டுட்டு வந்து மேய்ச்சா மட்டும்தான் வயிறு நிறையும். அதனால் நம்ம சோளக்காட்டிலே விட்டு மேய்ச்சிட்டோங்க. இது வந்து வெள்ளை சோளம் விதைச்சது தான். நீங்கள் ஆல்ரெடி நம்ம வீடியோஸில் பார்த்துருப்பீங்க இந்த இடத்துல வெள்ளை சோளம் விதைச்சது.
அந்த வீடியோ பார்க்காதவங்க இங்கே ஐக்காலில் லிங்க் தரேன், கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா அந்த மாதிரி ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே தாங்க இன்றைக்கும் ஆடு மேய்க்க வந்திருக்கோம். கொஞ்சம் பயத்தோடு தான் வந்திருக்கோம். மழையும் வந்துடும். ஆடு பார்த்திங்கன்னா அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டே இருக்குது. நாங்கள் புல் அன்னைக்கு விட இன்றைக்கி அதிகமாகவே வந்துருச்சுங்க. எல்லாத்தையும் சமாளித்து தான் இன்றைக்கி ஆட்டை மேய்க்க வந்திருக்கேன். மாட்டை ரெண்டையும் வீட்டிலே விட்டுட்டு ஆட்டை மட்டும் மேய்ச்சிட்டு போகலான்னு தாங்க வந்தோம். ஆனால் பார்த்திங்கன்னா மாடு கத்திக்கிட்டே இருந்துச்சு. சரி வா எல்லாத்தையும் ஒன்றா மேய்ச்சிடலாம் அப்படின்ட்டு தான் 2 மாட்டையும் பிடிச்சிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி என்ன ஆச்சுன்னே தெரிலங்க. இந்த 2 மாட்டுக்கும் நின்று ஒரே இடத்துல மேய மாட்டேங்குது, அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்குது.
வந்து உக்காந்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், என் பையன் அங்கங்கேயே ஓடிக்கிட்டு இருக்கான். ஆடை சமாளிக்கிறது ஒரு வேலைன்னா இவனை சமாளிக்கிறது 2 வேலையாக இருக்குங்க. அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்காரு. பார்த்தீங்கன்னா கீழெல்லாம் பூரா புல்லாகவே இருக்குது. நம்ம இவனை பிடிச்சே வைக்க முடியல. வீட்டில் இருந்தாலும் அத்தைகிட்ட விட்டு வந்திருக்கலாம். அத்தைலாம் வெளியில் போயிட்டாங்க. ஆடெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பக்கம் நல்லா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது.
மழை வரா மாதிரி இருக்குது, வெயிலும் அதிகமாக இருக்குது. எப்படியோ பார்த்துக்கிட்டு இன்னும் ஒரு 2 மணி நேரம் மேய்ச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் வந்திருக்கேன். ஆனால் என் பையனை வச்சுக்கிட்டு ஒன்றும் மேய்க்க முடியாது போல். அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டே இருக்கார் Mithu. Mithu ஒரு ஹாய் சொல்லுமா எல்லாருக்கும்? ஹாய் மட்டும் கரெக்டாக சொல்லிடுவார். ஆனால் பண்ணுற சேட்டையெல்லாம் ரொம்ப அதிகம். தண்ணி இருந்துச்சு, அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்துக்கிட்டு இருக்குது. அதுக்குள்ளே எப்படியோ ஆடெல்லாம் நல்லபடியாக மேய்ச்சிக்கிட்டு இன்றைக்கி வீட்டுக்கு போகணும். Mithu Mithu இங்கிட்டு வாம்மா. அங்கே பாருங்கள், அவர் ஓடிக்கிட்டே இருக்காருங்க. ஓகே, நம்ம போய் ஆட்டையும் மாட்டையும் பார்க்கலாம். இந்த 2 செம்பிளி குட்டியும் இங்கேயே நின்றுடுச்சுங்க. அங்கே பாருங்கள், அவங்க அம்மா இங்கேருந்து ஒடியாருது. இது இளங்குட்டியாக இருக்கிறதுனால இதுங்களால் போக முடியலங்க, பாவம். நான் தான் இப்போ ஆட்டை போய் முடுக்கிட்டு வந்தேன் அங்கேருந்து. குட்டி ரெண்டு கத்திக்கிட்டே இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ஆடு அங்கேருந்து வந்துருச்சு. இந்த ஆடு வந்து மேய்ச்சலுக்கு போகும்போது குட்டிகளை இங்கெங்கேயே விட்டுட்டு போயிடுதுங்க. நாங்கள் தான் பிடிச்சி பிடிச்சிட்டு விட வேண்டியதாக இருக்குது.
மழை வர மாதிரி இருக்குங்க. நாங்கள் அப்படியே ஆட்டெல்லாம் முடுக்கிட்டு வீட்டுக்கு போகிறோம். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லா மெசேஜாக வரும். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு thanks for வாட்சிங். Mithu பாய் சொல்லிட்டுமா எல்லாருக்கும்? பாய்.